வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பார்ந்தவர்களே, அதிசயங்களின் அன்னை, ஆரோக்கியத்தின் அன்னை, வேளாங்கண்ணி அன்னை, நீர் கருணையின் திருவருளாக, விசுவாசத்தின் கலங்கரை விளக்கமாக எங்கள் முன் நிற்கின்றீர். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விசேஷமாக உம்மை நாடி வரும் உம்முடைய பக்தர்களின் ஜெபங்களுக்கு பதிலளிக்க விண்ணகத்தின் வல்லமையுடன் நீர் காத்திருக்கின்றீர். எந்த ஒரு தாயும் தன் பிள்ளையின் அழுகுரலை கேட்காமல் இருக்க முடியாதது போல எங்களுடைய வேண்டுதல்களை எவ்வளவு பணிவோடும் கருணையோடும் பொறுமையோடும் நீர் செவிசாய்க்கின்றீர். உம்முடைய சக்தி வெறும் உலகியல் ஆற்றல் அல்ல, அது விண்ணக கருணையின் வல்லமை. உம்முடைய பரிந்துரையால் எண்ணற்ற நோயாளிகள் குணம் பெற்றிருக்கிறார்கள், வழி தவறியோர் மீண்டிருக்கிறார்கள், மனமுடைந்தோர் ஆறுதல் அடைந்திருக்கிறார்கள், குழந்தை இல்லாதோர் குழந்தை செல்வம் கண்டிருக்கிறார்கள். நாங்கள் சுமந்து வரும் துன்பங்களை, கண்ணீரின் கதைகளை, எங்கள் மௌனமான ஏக்கங்களை கூட நீர் முழுமையாக அறிந்திருக்கின்றீர். அன்புள்ள தாயே, இன்று நாங்கள் கொண்டு வரும் பாரங்கள் அனைத்தையும் உம்முடைய அன்பின் கரங்களில் சமர்ப்பிக்கின்றோம். உம்முடைய மகிமை உள்ள பெயரால் எங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை பெற்றுத்தர உம்மை மன்றாடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஓ ஆரோக்கிய அன்னையே, எங்கள் விண்ணகத் தாயே, இன்று உம்முடைய இரக்கத்தின் காலடியில் நாங்கள் கூடி வந்து எங்கள் உள்ளத்தின் ஆழமான ஏக்கங்களை உம்மிடம் ஒப்பு கொடுக்கின்றோம். தாயே, குழந்தை பாக்கியம் வேண்டி உம்மை கெஞ்சும் அநேக தம்பதியர் உமது பாதங்களை பற்றி கொண்டிருக்கிறார்கள். சாராவுக்கும் எலிசபெத்துக்கும் அருளியது போல அவர்களுடைய கருவறையை திறந்து அழகான ஆரோக்கியமான உமக்கு உகந்த குழந்தையை அவர்கள் மடியில் தவள செய்யும் பாக்கியத்தை அவர்களுக்கு அளித்தருளும். அவர்களுடைய குடும்ப வாழ்வை பூரணமாக்கி உமது பெயரால் குடும்பத்தின் மகிமையை அவர்கள் அனுபவிக்க செய்யும். காணாமல் போன குழந்தைகளின் தாய்மார்களின் கண்ணீரையும் தவிப்பையும் நாங்கள் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். காணாமல் போன ஒவ்வொரு குழந்தையையும் பத்திரமாக தாயின் மடியில் திருப்பி கொண்டு வந்து சேர்க்கும்படி மன்றாடுகின்றோம். வழி தவறி சென்ற இளைஞர்களையும் வீட்டை விட்டு பிரிந்து சென்ற உறவுகளையும் உம்முடைய விசேஷமான சம்மனசுகளை அனுப்பி விரைவில் அவர்களை பத்திரமாக அவர்களுடைய தாய் தந்தையர்க்கும் குடும்பத்திற்கும் கூட்டி வரும்படி மன்றாடுகின்றோம். வேளாங்கண்ணி அன்னையே, எங்கள் குடும்ப ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கின்றோம். குடும்பங்களுக்குள் உள்ள குழப்பங்கள், சண்டைகள், பிரிவினைகள், நிம்மதியின்மை அனைத்தையும் நீக்கிவிடும் தாயே, ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உண்மையான அன்பும் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையே விட்டு கொடுத்தலையும் மரியாதையையும் நிலைநாட்டும். ஒவ்வொரு வீட்டிலும் உம் மைந்தன் இயேசுவை குடும்ப தலைவராக இருந்து சமாதானமும் மகிழ்ச்சியும் நிறைவான ஆசீர்வாதமும் பொங்கி வழிய செய்தருளும். வேளாங்கண்ணி தாயே, சரியான திருமண வரன் அமைய ஏங்கும் மக்களுக்காக மன்றாடுகின்றோம். சரியான துணையை தேர்ந்தெடுக்க அவர்களுக்கு ஞானத்தையும் வழிகாட்டலையும் அருளும். உம்முடைய விருப்பத்தின்படி அவர்களை திருமண வாழ்வின் தூய்மைக்குள் வழி நடத்தி பக்தியுள்ள மகிழ்ச்சியான கிறிஸ்துவை மையமாக கொண்ட குடும்பத்தை அவர்கள் அமைத்து கொள்ளும்படி ஆசீர்வதியும். அன்னையே, அனைத்து நோயாளிகளுக்காகவும் குறிப்பாக நீடித்த வியாதிகளால் அவதிப்படுபவர்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். உமது பரிந்துரையின் வல்லமையால் எங்களுடைய அனைத்து வகையான நோய்களில் இருந்தும் விடுதலை அளித்தருளும். சரீர நோய்கள், மன நோய்கள், மனச்சோர்வு மற்றும் ஆவிக்குரிய பலவீனங்கள் அனைத்தையும் உம்முடைய கரம் தொட்டு சுகமாக்கட்டும். நாங்கள் உம்முடைய அற்புத சுகத்தைக் கண்டு உம்முடைய கருணையை புகழ்ந்து பாடும்படி அருள் புரியும். உம்முடைய இந்த அருள் நிறைந்த நாளில் எங்களுடைய எல்லா துயரங்களையும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். உம்மால் முடியாதது ஒன்றுமில்லை. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். தூய ஆரோக்கிய மாதாவுக்கு நவநாள் ஜெபம். மகா பரிசுத்த கன்னிகையே, இயேசுவின் தாயாராக இருக்குமாறு நித்தியமாக பரிசுத்த பரம திரித்துவத்தால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய மணியே, கடவுளுடைய திருப்புதல்வன் உமது உதிரத்தில் அவதாரமான போதும் ஒன்பது மாதம் அளவாய் அவரை உமது மாசணுகாத கருவிற் தாங்கிய போதும் நீர் அடைந்த பேரின்பத்தை உமது ஏழை ஊழியனாகிய அடியேன் உமக்கு நினைவூட்டுகின்றேன்.
எனது அன்பினாலும் ஜெபங்களாலும் நீர் அப்போது அனுபவித்த இன்பத்தை மீண்டும் புதுப்பிக்கவும் கூடுமானால் அதிகரிக்கவும் விரும்புகின்றேன். துன்பப்படுகிறவர்களுக்கு இரக்கமாயிருந்த அன்னையே, நீர் அப்போது அனுபவித்த அப்பெரும் மகிழ்ச்சியை கொண்டாடுபவர்களுக்கு நீர் வாக்களித்துள்ள விசேஷ உதவியையும் பாதுகாப்பையும் இந்த எனது துன்ப நேரத்தில் தந்தருளும். உமது தெய்வ புதல்வனுடைய அளவற்ற வல்லமையை நம்பிக்கொண்டு கேட்பவருக்கு அளிப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து உமது பெரும் வல்லமை நிறைந்த மன்றாட்டுகளில் உறுதி கொண்டு இந்த நவநாளின் போது நான் செய்யும் விண்ணப்பங்கள் கடவுளுடைய திரு சித்தத்திற்கு ஏற்றவையானால் அவரிடம் பரிந்து பேசி அடைந்து தந்தருளும். நான் கேட்கும் மன்றாட்டுகள் கடவுளுடைய விருப்பத்திற்கு விரோதமாயிருந்தால் எனக்கு எவ்வரம் மிகவும் தேவையோ அதையே அடைந்து தந்தருளும். அவரவர்க்கு தேவையானதை உறுதியோடு கேட்கவும். தெய்வத்தாயே, இப்போது உமக்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளை உம்மில் நான் கொண்டிருக்கும் பெரும் நம்பிக்கையை காட்டுவதற்காகவே செய்கிறேன். மனித அவதாரத்தின் போது உமது நெஞ்சம் அடைந்த தெய்வீக மகிழ்ச்சியை நினைத்து அதற்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளையும் இப்போது நான் சொல்லப் போகும் ஒன்பது அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபங்களையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். கடவுள் மாட்சிமை பெற்ற அன்னையே, அருள் நிறைந்தவள் என முதன் முதலில் அதிதூதன் கபிரியேல் சொல்லும்போது கொண்டிருந்த பணிவு வணக்கத்துடன் நானும் இவ்வாழ்த்துதல்களை கூறுகிறேன். ஏற்றுக்கொள்ளும். நீர் அணிந்திருக்கும் முடியில் அவைகள் அத்தனையும் விண்மீன்களென துலங்குமாறு விரும்புகின்றேன்.
வருந்துவோருக்கு ஆறுதலை நான் உம்மிடம் இப்போது செய்த விண்ணப்பங்கள் நிறைவேறுமாறு உமக்கு வணக்கமாக இதுவரையில் பரிசுத்தவான்களால் செய்யப்பட்ட எல்லா புனித செயல்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். உமது திரு புதல்வன் எங்கள் ஆண்டவர் இயேசு நாதருடைய திரு இருதயத்தில் பொங்கி வழியும் பேரின்பத்தையும் அது போன்ற உமது அன்பையும் பார்த்து ஏழையாம் எனது ஜெபத்தை ஏற்று என் மன்றாட்டை அடைந்து தந்தருளும் தாயே. ஆமீன். வேளாங்கண்ணி மாதாவுக்கு ஜெபம். கன்னி மரியே, ஆரோக்கிய அன்னையே, வேளாங்கண்ணியில் இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவளே, எங்களின் ஆன்ம உடல் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும். உமது பேருதவியால் எண்ணற்ற பிணியாளிகள் நலமடைந்துள்ளனர். உமது வல்லமையும் தயவையும் நம்பிக்கொண்டு உம்மை நாடி வந்துள்ளோம். உம் திருமகனையும் உம்மையும் அன்பு செய்து இறை தொண்டர்களாக நாங்கள் விளங்குமாறு செய்தருளும். எங்களில் ஆன்ம அருள் வாழ்வை வளப்படுத்தியருளும். உலக துன்பங்களாலும் மனவேதனைகளாலும் அல்லல் படுகிறவர்களுக்கு அருகில் இருந்து உமது தாயன்புடன் ஆறுதல் அளியும். இறைவனின் திருவுளத்திற்கு ஏற்புடையதானால் அத்தகைய துன்ப வேதனைகளினின்று அவர்களை காத்தருளும். பாவ சேற்றில் சிக்குண்டவர்களை உமது அருள் நீரால் கழுவி புனிதராக்கியருளும். இதய தாழ்ச்சியும் சாந்தமுள்ள இறைமகனை ஈன்றெடுத்த தாயே, உமது உதவியை நாடியவர் எவராகிலும் உம்மால் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லையே. எங்களுடைய துயர வேளைகளில் எங்களில் தஞ்சமாயிருப்பீர் என்று உறுதியாயிருக்கிறோம். ஏனெனில் எங்களுக்கு ஆறுதல் அளிக்க விரைந்திடும் விண்ணகத்தாய் நீரே. இம்மண்ணுலகத்தில் கசிந்த கண்களையும் அவற்றினின்று வழிந்தோடும் துன்பக் கண்ணீரையும் கண்டு இரக்கமுடன் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக. இறை மக்களுக்கெல்லாம் சகாயம் புரிந்து வரும் ஆரோக்கிய மாதாவே, நீர் எல்லாம் வல்ல இறைமகன் கிறிஸ்துவின் அன்னையாகையால் எவ்வுதவியையும் எங்களுக்கு அடைந்து கொடுக்கக்கூடியவள் அன்றோ. எல்லா ஆபத்துகளினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். எங்களை பற்றியுள்ள தீமைகளை அகற்றியருளும். இறை அன்பில் வளர்ந்திட நலமும் வரமும் அருளும். இவ்வண்ணம் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு கூடி என்றென்றும் இறை புகழ் பாடி அவரை வாழ்த்துவோமாக.
ஆமீன். தூய ஆரோக்கிய மாதாவுக்கு புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற தந்தையாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. ஜென்ம மாசில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வலோகம் படைக்கும் முன்னே சர்வேஸ்வரனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமனசுகள் சிருஷ்டிக்கப்பட்டவுடனே அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிங்காரத்தோப்பிலே ஆதி மனிதனுக்கு அறிவிக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவ இருளை அகற்றுகிற ஞான பிரகாசமான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உதிக்கிற நட்சத்திரம் என்று தீர்க்க தரிசிகளால் உரைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகத்துக்கு பிரயோஜனம் வருத்துவிக்கிற மேகம் என்று சொல்லப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நன்மை தனத்துக்கு யோக்கியமான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்களால் தூயவள் என்று உரைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அகங்காரமுள்ள பசாசின் தலையை மிதித்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ராஜ்யம் ஆண்ட பதினாறு ராஜாக்களுடைய கோத்திரங்களுக்குள்ளே உயர்ந்த கோத்திரமான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மகத்துவமான அன்னம்மாள் சுவக்கின் இடமாய் பிறந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வயசு காலமான தாய் தகப்பனிடத்தில் இருந்து பிறந்தவளான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர்கள் வேண்டுதலாலும் கொடுத்த தர்மங்களாலும் பிறந்தவளான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல சமனசுகள் புனிதர்களை பார்க்கிலும் அதிக பிரகாசத்தோடே பிறந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைக்கப்பட்ட வஸ்துக்களை பார்க்க அதிக பக்தியோடே பிறந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மேலாங்கிஷத்துக்கும் கீழாங்கிஷத்துக்கும் எட்டாத பிரகாசத்துடனே பிறந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ இஷ்ட பிரசாத கொழுந்தான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ இஷ்ட பிரசாதமின்றி விசேஷ தேவ சம்பந்தம் அடைந்தவரான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரும வழியிலே சகல புனிதர்களை பார்க்க அதிக சாங்கோபாங்கமாக நடந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீர் பிறந்த உடனே மோட்ச பிரகாரம் அடைந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்முடைய பிறப்பைக் கொண்டு பரலோகதாருக்கு சந்தோஷம் வருவித்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மிகுந்த மகிமை உள்ள மரியா என்னும் நாமம் அடைந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மூன்று வயதிலே தேவாலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிமையாகிற புண்ணியத்தின் வழியில் முந்த முந்த நடந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியாஸ்திரி மடத்தில் இருக்கிற போது சகலருக்கும் நன்மாதிரிகையாய் நடந்த தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரருடைய வினையகற்றுகிற தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தயாபரியாகிய தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களுக்கும் மோட்ச முடியான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, பரிசுத்த கன்னிகையான புனித மரியம்மாளை சகல வரப்பிரசாதங்களினால் அலங்கரித்து உமது திருக்குமாரனை பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக ஏற்கனவே தெரிந்து கொண்டீரே. அந்த உத்தம நாயகி எங்களுக்காக கேட்கிற மன்றாட்டை நாங்கள் அடைந்து பஞ்சம், படை, சகல நோய் உபத்திரவங்களில் ஆரோக்கியமும் சந்தோஷமும் அடைந்து நல்வழியில் நடந்து மோட்ச முடிபெற கிருபை செய்தருளும். இந்த மன்றாட்டை இயேசு கிறிஸ்து நாதர் மூலமாய் தந்தருளும். ஆமீன். அன்பார்ந்தவர்களை, குழந்தை பாக்கியத்திற்காக வேளாங்கண்ணி மாதாவை நோக்கிய நம்பிக்கை ஜெபம். ஓ ஆரோக்கிய அன்னையே, அதிசயங்களின் ராக்கினியே, வேளாங்கண்ணி மாதாவே, உமது தெய்வீக கருணையின் காலடியில் நாங்கள் முழு விசுவாசத்துடன் முழந்தாளிட்டு நிற்கின்றோம். குழந்தை இல்லை என்ற வேதனையால் உள்ளம் வாடி கண்ணீருடன் உமது சந்நிதியை நாடி வந்த உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்று உறுதியாக நம்புகிறோம். விவிலியத்தில் சாராவுக்கு முதிர்ந்த வயதில் ஈசாக்கை அருளிய இறைவனின் வல்லமை, உமது ஜெபத்தால் எலிசபெத்துக்கு யோவானை அளித்த அதே கருணை இன்று எங்கள் மீதும் பொழியப்பட உமது வல்லமை மிக்க பரிந்துரையை வேண்டுகின்றோம். தாயே, எங்கள் கருவறைகள் மூடப்பட்டிருப்பதையும் எங்கள் தவிப்பையும் நீர் அறிந்திருக்கின்றீர். இந்த உலகத்தின் மருத்துவர்களால் முடியாது என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தாலும் உமது மைந்தன் இயேசுவுக்கு எதுவும் முடியாத காரியமில்லை. உமது அமுத மொழிகளால் நீர் விண்ணக தந்தையிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக. எங்கள் உடலில் உள்ள அனைத்து சோர்வுகள், நோய்கள், தடைகள் மற்றும் கருத்தரித்தலுக்கு தடையாக இருக்கும் அனைத்து குறைபாடுகளும் நீங்கி போக உம்முடைய ஆரோக்கியம் அளிக்கும் கரம் எங்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்ப வாழ்வை பூரணமாக்கி எங்கள் இல்லங்களில் மழலை செல்வத்தின் சிரிப்பொலி நிரந்தரமாக கேட்கும்படி அருள் புரியும். நாங்கள் கருத்தரித்து ஆரோக்கியமான உமக்கு உகந்த விசுவாசத்தில் வளரும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அவர்களை உமது அன்பின் பாதையில் வழி நடத்தும் பாக்கியத்தை தர வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆரோக்கிய அன்னையே, உம்முடைய விசேஷமான வல்லமையை பயன்படுத்தி இந்த குழந்தை பாக்கியத்தை எங்கள் வாழ்வில் இன்று உறுதிப்படுத்த வேண்டுமென்று மன்றாடுகிறோம். உமது தெய்வீக பரிந்துரையால் இந்த குழந்தை வரம் கிடைப்பது உறுதி என்ற முழு நம்பிக்கையுடன் உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, விண்ணக தாயாகிய வேளாங்கண்ணி அன்னையின் கருணையுள்ள பரிந்துரையால் நீங்கள் கேட்ட சகல வரங்களையும் ஆண்டவர் தாமே உங்களுக்கு அளித்தருள்வாராக. உங்களுடைய குடும்பங்களில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்கட்டும். காணாமல் போனவை அனைத்தும் மீண்டு வரட்டும். உங்கள் உடல் மற்றும் மன நோய்கள் அனைத்திலுமிருந்தும் பூரண விடுதலை கிடைத்து ஆரோக்கியத்தின் அன்னை தாமே உங்களை என்றென்றும் பாதுகாப்பாராக. ஆமீன்.